அனைவருக்கும் வணக்கம். Tamil Vel Cooking சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு வடை தாங்க பார்க்க போகிறோம். குழந்தைகள் கேரட் பீட்ரூட் சாப்பிட மாட்டாங்களா? அப்போ அதை பயன்படுத்தி ஒரு வடை தாங்க இன்றைக்கி செய்ய போகிறோம். இந்த மாதிரி ஒரு வடை நீங்கள் செஞ்சு கொடுங்க, சூப்பராக சாப்பிடுவாங்க. வாங்க இன்றைக்கி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். காய்கறி வடைக்கு வந்து ஒரு நூறு கிராம் அளவு கடலைப்பருப்பு எடுத்துக்கிட்டோம். எடுத்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கிட்டோம். ஒரு மிக்சி ஜாரை எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ஊற வச்ச அந்த கடலைப்பருப்பை சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு வெள்ளைப்பூடு பல் சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பருப்பு வடைக்கு அரைக்கிற பதத்துக்கு இதை அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பருப்பு, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், சோம்பு எல்லாம் போட்டு அரைச்ச கடலைப்பருப்பை எடுத்து வச்சாச்சு. இப்போ இதில் காய்கறிகள் சேர்க்க போகிறோம். என்ன காய்கறி அப்படின்னா, ஒரு பீட்ரூட் எடுத்துருக்குறோம். ஒரு பீட்ரூட் எடுத்து துருவி வச்சுருக்குறோம். அந்த பீட்ரூட்டை சேர்த்துக்கோங்க. ஒரு கேரட்டு எடுத்து சீச்சு வச்சுருக்குறோம். அந்த கேரட்டையும் சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு பீன்ஸு பொடுசாக நறுக்கி வச்சுருக்குறோம். அந்த ரெண்டு பீன்ஸையும் சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை பொடிசாக நறுக்கி வச்சுருக்குறோம். அந்த பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் நறுக்கி வச்சுருக்குறோம், அதை சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி கொஞ்சம் நறுக்கி வச்சுருக்குறோம், அந்த கொத்தமல்லியை சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்ருங்க. இந்த பதத்துக்கு மாவை பிணைஞ்சு எடுத்துக்கிட்டோம். இப்போ இதை பொரித்து எடுக்க போகிறோம். இப்போ அடுப்பில் ஒரு சட்டியை வச்சுக்கோங்க. சட்டியை வச்சுட்டு வடை சுடுறதுக்கு தேவையான எண்ணெய் சேர்த்துக்கோங்க.
இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வடையை பருப்பு வடை போடுறது மாதிரி தட்டி போட போகிறோம். வடை நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ வடை எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். இப்போ மீதி இருக்க மாவையும் சுட்டு எடுத்துக்கலாம். அவ்வளவுதாங்க, நம்மளுடைய காய்கறி வடை வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். காய்கறி சாப்பிடாத குழந்தைகள் எல்லாமே இதை விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றத கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளுடைய Tamil Vel Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.